இன்னைக்கு நாம எங்க இருக்கோம் அப்படின்னா சேலத்தில் ரீசெண்டா பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு வெறும் ரூபாய்க்கு அஞ்சு வகையான கறி பிளஸ் அன்லிமிடெட் மீல்ஸ் தராங்க வந்து யூடியூப்ல பயங்கர ஒரு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க விஷயம் தான் நம்ம சேலத்தில் இருக்கு அதுவும் நம்ம சேலம் பக்கத்துல முத்துனாயங்கப்பட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே சோ நாம ஒரு வாட்டி அதை போய் விசிட் பண்ணிட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாம் போடலாம் உங்களுக்கு எல்லாம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்திருக்க இடம் இந்த இம்சுவை உணவகம் வாங்க இந்த கூட்டத்துல போய் அடிச்சு புடிச்சு டோக்கன் எல்லாம் வாங்கணுமா சோ எப்படி இருக்கு என்ன அப்படின்றத புல்லா இந்த வீடியோல பார்க்கலாம் சோ வாங்க பிரெண்ட்ஸ் இந்த ஹோட்டல் சேலத்துல இருக்க முத்தநாயக்கம்பட்டிட்ட இருக்குங்க சேலத்துல இருந்து முத்தநாயகம்பட்டிக்கு பதினேழு கிலோமீட்டர் வருங்க நீங்க பதினேழு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி இந்த ஊருக்கு வரலாம் இதுதாங்க முத்தநாயகம்பட்டி ஜங்ஷன் சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நேரா போனீங்கன்னா தாரமங்கலம் வரும் ரைட்ல போனீங்கன்னா ஓமலூர் வரும் லெப்ட்ல போட்டீங்கன்னா இரும்பால ரோட் வரும் ஸோ நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போடுங்க ஸ்ட்ரெயிட்டாக ஓம்லூர் ரோடு சாரி தாரமலை ரோடு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஹோட்டல் வருங்க வாங்க இன்னும் கொஞ்சம் வரும் தான் சீக்கிரமாக போயிடலாம் உடனே சொன்ன மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போக சொன்னேன் தாரமலை ரோட்டில் ஸோ நேராக போடுங்க இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தாங்க வரும் ஒரு அரை மணி நேரம் ட்ராவலில் நீங்கள் சேலம் மெயினில் இருந்து இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம் டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு நீங்கள் இங்கே ரீச் ஆகிற மாதிரி வந்துடுங்க என்ன ரீசன் அப்படின்னா பன்னெண்டு டு மூணு மணி வரைக்கும் தான் கடை இருக்கும் இங்கே வந்து சாப்பிடணும் அப்படின்னா கூட்டத்தில் நின்று நம்ம டோக்கன் வாங்கணுங்க ஒரு நாளைக்கு இரநூறு டோக்கன் தான் தருவாங்க ஸோ நீங்கள் ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கூட்டத்தில் நின்று டோக்கன் கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக வாங்கிடலாம் ஸோ நீங்கள் ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் நீங்கள் அந்த டைமுக்கு வந்தீங்க அப்படின்னா தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருப்பாங்க அவங்க ஆல்ரெடி எல்லாமே சமைச்சிருப்பாங்க சமைச்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே சூடு பண்ணுறது தான் இங்கே வேலை என்னன்னா மூணு மணி வரைக்கும் சூடாக இருக்கணும் இல்லையா ஸோ இங்கே அடுப்பெல்லாம் இங்கவே இருக்கும் இங்கவே வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிளீன் பண்ணிட்டு இங்கவே அதை அப்படியே ஒரு சூடு பண்ணிட்டு அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி காட்டுவாங்க நல்லா இருக்கும் அது அப்படியே முன்னாடி நின்றுட்டு இருந்த பயன்ட்ட சொல்லிட்டு தான் வந்துடுறேன்பா அப்படின்ட்டு என்னென்ன ஐட்டங்கள்லாம் இருக்கு எல்லாமே இப்ப அரேஞ்ச் பண்ணிட்டாங்க சோ இங்க ஸோ அதெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படியே ஒரு க்ளான்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைனாக ஒவ்வொரு ஐட்டமாக என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டுகிட்டு இருந்தேன் ஆக்சுவலாக நிறையா யூடியூபர்ஸ் நிறையா பேர் வந்து வீடியோ இருக்காங்க தினக்கே வராங்க நான் போகிற பேர் ரெண்டு மூணு பேர் வந்திருந்தாங்க பட் ஈவந்தோ அவங்க எல்லாத்திட்டையும் பொறுமையாக ஆன்சர் பண்ணுறாங்க இந்த மாதிரி இதுதான் இந்த வகை இந்த கறி வகை அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக ஆன்சர் பண்ணுறாங்க எந்த ஒரு டென்ஷனும் ஆகலை ஸோ நான் முன்னாடியே சொன்ன அஞ்சு வகையான கறி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு என்ன என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் தலைக்கறிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க தலைக்கறி அப்ப அப்புறம் போட்டி அதுக்கப்புறம் ரத்த பொரியல் அப்புறம் சிக்கன்ல ரெண்டு வெரைட்டி வச்சிருக்காங்க பெப்பர் சிக்கன்லாம் வச்சிருக்காங்க ஸோ இந்த அஞ்சு வகையான கறி பிளஸ் அன்லிமிட்டெட் ரைஸ் அதுதாங்க இங்கே வந்து பயங்கரமான ஸ்பெஷல் என்ன அப்படின்னா வெறும் ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் மீல்ஸ் வித் இந்த அஞ்சு வகையான கறி ஸோ இந்த ரூபா ஐட்டம் ஒன்று இருக்குது ரூபா ஐட்டம் இல்லாமல் நீங்கள் கறி மட்டும் வாங்கினோம் அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு பேக்கேஜ் இருக்குது நூறுரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கறி நீங்கள் ஒவ்வொரு ஐட்டமாக வந்து தனியாக அதுக்கும் அன்லிமிட்டடாக தனியாக இருக்குது ஸோ இவர் தான் ஓனர் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காரு ஸோ இவர் தான் ஓனர் கூட்டத்தில் அடித்து பிடிச்சி டோக்கன்லாம் எடுத்துட்டு அப்படியே ஃபர்தராக அவர் கையால் அஞ்சு வகை கறி ப்ளஸ் சாப்பாடும் வாங்கிட்டு அப்படியே ஃபர்தராக நேராக நோக்கிட்டு எப்படி இருக்குது டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு வேக வேகமாக போயிட்டுருந்தாங்க இருந்தாங்க ஸோ உண்மையாலுமே அஞ்சு வகையான கறி வந்து வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லைங்க பட் உண்மையாலுமே அவர் கொடுக்குறாரு ஸோ டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க நான் அஞ்சு வகையான கறியிலும் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன் நான் உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு உண்மையாலுமே ஐம்பது ரூபாய்க்கு பயங்கரமான ஒரு ஒர்த்தான ஒரு விருந்து தாங்க இது ஸோ என்ன ரீசன் அப்படின்னா அஞ்சு வகையான கறிங்க பேரும் ஐம்பது ரூபாய்க்கு யாருங்க தருவா சரிங்களா ஸோ உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு ஸோ அப்படியே ஃபர்தராக சாப்பிட்டுட்டு அதுவும் ஒரு ரசம் வச்சுருந்தாங்க பாருங்கள் அந்த ரசம் உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு என்னன்னா இவ்வளோ சாப்பிட்டுட்டு நம்ம ரசம் சாப்பிட்டா தான் நமக்கு ஒரு ஜீர்ணமான மாதிரி ஒரு ஃபீலிங்கே வரும் ஸோ ரசம் சாப்பாடு ப்ளஸ் இந்த கறி குழம்பு சூப்பராக இருந்துச்சுங்க அப்படியே முடிச்சுட்டு ஃபர்தராக பக்கத்தில் சின்னதாக இவங்களுதே ஒன்று தனியாக ஒன்று இருக்குது அது பார்த்தோம் அப்படின்னா இது கொஞ்சம் வேறு பேக்கேஜில் இருக்குது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபாய்க்குங்க நூற்றம்பது ரூபாய்க்கு பத்து வகையான கறி ப்ளஸ் பிரியாணி தராங்கங்க ஸோ பாருங்க ஸோ மீன் முட்டை அதே மாதிரி அஞ்சு வகையான கறி இன்னும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு மூணு வகையான கறி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கு பக்கத்துலேயே இவங்க எல்லாமே ஒரே கடை தான் பக்கத்தில் இன்னொரு இருக்குது ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா வேறு பேக்கேஜி ஸோ ஆம்பியன்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்குது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம் யூஸ்வலாக இந்த காரில் வந்து நல்லா பார்த்து வாங்கி சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா அவங்க உட்காந்து சாப்பிட்டு மாதிரி நல்லாவே இருக்குது ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸாகவும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே எக்ஸ்ட்ரா அந்த கறி வகைகள் இருக்குல்ல அந்த முட்டை வகைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது மீன்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது ஸோ அங்கே வந்து நீங்கள் அதே மாதிரி கியூலே நின்றுட்டு தான் இங்கே எப்படி டோக்கன்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் வாங்கி உங்களுக்குள்ள அங்கே ஸ்பேசஸ் இருக்குது ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் உட்காந்து சாப்பிட்லாம் அந்த மாதிரி கொஞ்சம் இங்கே நல்லா உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஸ்பேசியஸாக நல்லா சூப்பராகவே இருக்குங்க ஸோ உங்களுக்கு எந்த பேக்கேஜ் பிடிச்சிருக்கோ அந்த பேக்கேஜை நீங்கள் சூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்லாங்க பட் ஆக மொத்தம் உங்களுக்கு வந்து விருந்து பயங்கரமாக இருக்குங்க ரெண்டிலுமே நீங்கள் இந்த மாதிரி அஞ்சு வகையாக கறி அப்படின்னு போனாலும் சரி இல்லை முன்னாடி காட்டுற மாதிரி முத்தம்பது ரூபாய்க்கு பத்து வகை கறி ப்ளஸ் பிரியாணி அப்படின்னு போனாலும் சரி எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும் டேஸ்ட்டுக்கு பஞ்சம் இல்லை அந்த அளவுக்கு நல்லா சூப்பரான ஒரு விருந்து வந்து நம்ம சேலம் முத்துநாயக்கம்பட்டியில் உங்களுக்கு கொடுக்குறாங்க ஸோ மக்களே இந்த விருந்துக்கு மறக்காமல் போயிடுங்க அதுவும் நம்ம சேலம் பக்கத்தில் இருக்க முத்துநாயக்கம்பட்டிக்கு மறக்காமல் போயிடுங்க ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அண்ட் தென் மறக்காமல் நம்ம சேலம் உடன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் தென் ஒன்ஸ் அகேன் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் பாய் பாய்